எலக்ட்ரானிக் மியூசியம் பார்க்க போகிறோம். பாருங்களேன், பழைய காலத்து மொபைல்லாம் வச்சு ஒரு ஹியூமன் மாதிரி மேக் பண்ணியிருக்காங்க. எனக்கு இந்த ஹெட்செட் கொடுத்தாங்க. நான் அவங்கக்கிட்ட கூட என்ன இது இந்த ஹெட்செட் அப்படின்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி குட்டி ரவுண்ட் மாதிரி இருக்குல்ல, இது வந்து இந்த லேசர் மாதிரி இருக்குது. இதுவே இதை பாருங்களேன், இது வந்து வெண்டேஜ் டிவியில் பிளாக் அண்ட் ஒயிட் டிவி. இதுலலாம் பாருங்களேன், நிறைய பட்டன்ஸு நிறைய ஆப்ஷன்ஸோட வரும். டிவிலேயே செட்டிங்ஸ் இருக்குது. ஆனால் இப்போல்லாம் பாருங்க, அந்த காலத்துலலாம் பாருங்களேன், ரொம்ப ஒன்லி 8 பட்டன்ஸ் தான் இருக்குது. அதுவும் பட்டன்னு சொல்ல முடியாது, இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுறது, ஏதோ இந்த மாதிரி கீழேயும் மேலேயும் தள்ளுறது. லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாம் சின்ன குழந்தைங்களுக்கும் பிடிக்கிற ஒரு செக்ஷன், எனக்கும் பிடிக்கிற செக்ஷனும் சொல்லலாம். ஒரு மினி ஜாய்ஸ்டிக் மாதிரி மாரியோ கேம் கொடுத்துருக்காங்க. அதுவும் இங்கே பாருங்க ஸ்குவாட்ஸ், மினி வாக்கி டாக்கி மாதிரி இருக்கு. அதுவும் இது அந்த மாதிரி லேண்ட்லைன் ஃபோன்ஸ் இருக்கு இங்கே. இது வந்து ஒரு ஒரு பழைய காலத்து பிராண்டோட லேண்ட்லைன் ஃபோன்ஸ். இந்த காலத்து ஃபோனு
It's old phone.
Play பண்ணி இங்கே பாருங்களேன், இது வந்து அந்த காலத்தில் இருக்கிற ஓல்டு ஃபோன்ஸ். நம்ம இந்த வாட்டி நம்பர் பண்ணோன்னா இந்த மாதிரி சுற்றிட்டு சுற்றிட்டு போகிறோம்ல, அந்த மாதிரி ஃபோன், அந்த காலத்து ஃபோன்ஸ் தான்.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா Vintage Phones Manoj.
இங்க பாருங்களேன், இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
இதோட ஃபோன்ஸ் பாருங்களேன். இது எல்லாமே வந்து ஒவ்வொன்றும் ஃபஸ்ட்டு இனிஷியல் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஸ்பீக்கர் இருக்கும், காதில் இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த இது வந்து ஸ்பீக்கர் எடுத்துகிட்டு ஸ்பீக் பண்ணிவிட்டு காதில் கேட்டுட்டு திருப்பி ஸ்பீக் பண்ணுற ஃபோன் தான் இது.
ஆஹா, ஓகே, ஆ ஓகே.
அதே மாதிரி ஆமாம், அதே மாதிரி இதுவும் வந்து அந்த மாதிரி டைப்பு.
ஓ, இதை வச்சு தான் ஸ்பீக் பண்ணுவாங்களா இந்தங்க? ஓகே,
அதுக்கப்புறமேட்டு வந்து ஃபோன் வந்து இது. ஸோ வந்துட்டு போத் வந்துட்டு நம்மளால் கேட்கவும் முடியும், ப்ளஸ் வந்து நம்மளால் பேசவும் முடியும்.
ஃபோன் ஸ்பீக்கும் பண்ண முடியும்.
ஸோ அந்த மாதிரி ஜென்ரேஷன்ஸான ஓல்டன் லேண்ட்லைன் ஃபோன்ஸ் வந்து இதுதான்.
ம்
அதே மாதிரி இது எல்லாமே ஒவ்வொரு டைப் ஆஃப் ஜென்ரேஷன் ஃபோன்ஸ். அதாவது இந்த ஜென்ரேஷன் பார்த்திங்கன்னா 1895ல் வந்த ஜென்ரேஷன் ஆஃப் ஃபோன். இது வந்து எரிக்சனில் வந்து 1909ல் வந்த ஜென்ரேஷன் ஆஃப் லேண்ட்லைன் ஃபோன்ஸ். இது வந்து 1888ல் வந்த லேண்ட்லைன் ஃபோன்.
இது மாதிரி நிறைய ஜென்ரேஷன்ஸ் வந்துட்டு இங்கே இருக்குது. ஸோ ஒவ்வொரு ஜென்ரேஷனுக்கும் ஒவ்வொரு வகையான ஃபீச்சர்ஸை வந்து இங்கே இன்க்ளூட் பண்ணிக்கிட்டே வந்தாங்க.
அதுவும்
இது பாருங்களேன், சம்திங் வந்துட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது.
இதை பாருங்களேன்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கிளாக் மாதிரியும் இருக்குது.
ஆமா.
ஒரு வகையான டிஃப்ரெண்ட்டான ஒரு இதுவாக இருக்குது. அந்த சென்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும்
ஆனா இது பார்க்க ஃபோன் மாதிரி தான் இருக்கு. ஏன்னா கீழே வந்து அந்த ஃபோன் ஸ்பீக் பண்ற மாதிரி இது கொடுத்துருக்காங்க.
இது ஃபோனு. ஆனால் அங்கே வந்து நம்பர் போடுறதுக்கு வந்து நம்ம திருப்புற மாதிரியும் இருக்குது.
ம். ஸோ நம்ம எந்த நம்பருக்கு கால் பண்ணணுமோ அந்த நம்பர் பொறுத்துட்டு நம்ம வந்து ஸ்பீக் பண்ணலாம்.
இது பார்த்தீங்கன்னா ஹேண்டில் ரொட்டேட் பண்ணுற ஒரு ஃபோனு.
அதுவும்
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ரைட் சைடில் வந்துட்டு ஹேண்டில் ரொட்டேட் பண்ணுற மாதிரி ஒரு இருக்குது. இதை ரொட்டேட் பண்ணிவிட்டு நம்பர் வந்து போடுறாங்க.
ஓகே.
பட் ஆனால் இது எப்படின்னு எனக்கு தெரியல.
ம். எனக்கும் தெரில. ஸோ எப்படி அந்த நம்பருக்கு கால் பண்ணுவாங்கன்னு.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 1901, 1907. ஸோ கிட்டத்தட்ட நம்ம ஃபோனோட ஜென்ரேஷன்ஸையும் வந்து இங்கே நம்ம பார்க்கலாம். இந்த மியூசியமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து ஒரு ரேடியோ, ஒரு டெலிவிஷன், அப்புறம் வந்து ஒரு மொபைல்ஸ், இதெல்லாம் வந்து எப்படி ஆர்ஜின் ஆகிருக்குன்றது வந்து நம்ம அவங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவங்க லேர்னபிலிட்டியும் இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இந்த மியூசியத்தை வந்து பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து கோல்டன் ஃபோன்ஸ். இந்த ஃபோன்ஸ்லாம் நான் வாங்கியிருக்கேன், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. இந்த நோக்கியா ஃபோன்ஸ் இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் மாடல், செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அதோட பேட்ரி, அதோட சார்ஜர், இது எல்லாமே வந்து இதில் இருக்குது. பட் இந்த ஃபோன் பாருங்களேன், சம்திங் சூப்பராக இருக்குது.
இது ராயலாக இருக்கு பாருங்களேன்.
சரி வாங்க நம்ம வந்து மொபைல்ஸையும் கொஞ்சம் பார்ப்போம்.
இங்கே பாருங்களேன், ஆப்பிள், மைக்ரோசாஃப்ட், ஆண்ட்ராய்டு ஒரு ஃபோன்ஸ் இருக்கு.
ஸோ இது பார்த்திங்கன்னா நோக்கியா ஃபோன், இது வந்து ஸ்மார்ட் ஃபோன்ஸு.
I think இதுதான் smart phones. I think first first smart ஃபோன்ஸ்ன்னு நினைக்கிறேன்.
எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஓன் ஓல்டர் ஸ்மார்ட் ஃபோன்ஸோட ஜென்ரேஷன். நான் வந்து ரெண்டு வகையான நோக்கியா ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணேன். ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் 7610, சூப்பர் ஃபோனுங்க, இது செம்மையாக இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து அடுத்த என்னுடைய ஃபஸ்ட்டு ஸ்மார்ட் ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் 6600. இது பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும்.
ம்.
நடுவில் அந்த ஜாஸ்டிக்கோடு வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும்.
அதுவும் இங்கே கீழே பாருங்களேன், இது ஃபோன் மாதிரியே தெரில, ரொம்ப பெருசாக இருக்கு.
அது வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நெட் டேப்லெட். ஸோ வந்துட்டு இப்போ நம்ம எப்படி டேபு, ஐபேடு அது மாதிரி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து டேப் வந்து இப்படி தான் லான்ச் பண்ணாங்க.
ஓ. ம். ஆ. ஓ, ஓகே.
ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் ஃபோன்.
ஆ.
இதில் இருக்கிற மோஸ்ட் ஆஃப் the phones வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் மறக்காமல் வந்துட்டு பிங் பண்ணுங்கள், நீங்கள் எந்த ஃபோனை யூஸ் பண்ணியிருந்தீங்கன்ற. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து ஓல்டன் மெமரிஸ் தான் ஞாபகம் வருது.
ம்
ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the phones வந்து பார்த்திங்கன்னா இதை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். எக்ஸப்ட் இந்த மாதிரி வந்து இது வந்து கார்ட்லெஸ் ஃபோனுன்னு சொல்லி சொல்லுவோம். இந்த கார்ட்லெஸ் ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இனிஷியல் ஜென்ரேஷன்லேருந்து பார்த்திங்கன்னா Siemens is the one of the most வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் வந்து இந்த கார்ட்லெஸ் ஃபோன்ஸை வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஃபோன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்புறம் கார்ட்லெஸ்லேருந்து கன்வெர்ட் ஆனது தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் ஃபோன்ஸ். அந்த கார்ட்லெஸ்ன்னு நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண்டனா மாதிரி இருக்குல்ல, இதுதான் வந்து கார்ட்லெஸ் ஃபோனு. இதுக்கு அடுத்த வர ஜென்ரேஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்ட்லெஸ் இல்லாமல் ப்ளெயினாக வந்துட்டு யூஸ் பண்ணி இருக்குது.
ம்
பாக்ஸை பார்க்கும்போதே எனக்கு வந்து எங்கள் அப்பா வாங்கி கொடுத்த 6600 தான் ஞாபகம் வருது. எல்லாமே கொஞ்சம் கோல்டன் ஃபோன்ஸ் மாதிரி தெரியுது.
ம்.
8810
இங்கே பாருங்களேன், கோல்டு மாதிரியே இருக்குது இங்கே பார்க்க.
Golden plated phones. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு இயர் பாட்ஸ்ன்னு நினைக்கிறேன்.
ஆ, ஆமாம்.
சூப்பராக இருக்குது. இது வந்து 8800.
இது வந்து சில்வர் பிளேட்டரில் இருக்குது.
ஃபைனலாக இதை காமிக்காமல் இருக்க முடியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டெல்லாம் வந்துட்டு நம்ம வந்து மெசேஜ்ன்ற ஒரு கான்செப்ட் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியா, இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியா, இல்லை வந்து டிஃப்ரெண்ட் சோஷியல் மீடியாவில் மெசேஜ் பண்ணதை பார்ப்போம் மனோஜ்.
ஆமாம்.
ஆனால் ஓல்டன் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா மெசேஜஸ்ன்றது ஒன்று இருந்துச்சு.
ஓ.
இதுக்கு பேர் என்னன்றது உங்களால் கெஸ் பண்ண முடியுமா?
என்னால் கண்டுபிடிக்க முடியலையே.
இது வந்து பேஜர்னு சொல்லி சொல்லுவோம். பேஜர் வச்சுருக்கவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா பணக்காரங்கன்ற மாதிரி இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அந்த காலத்தில் வந்து நம்மளால் ஸ்மார்ட் ஃபோன்ஸ் இல்லை முக்கியமாக இந்த மாதிரி மெசேஜ் பண்ண.
இங்கே கீழே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து ப்ளூடூத் ஹெட்செட்ஸ். ஸோ முன்னாடி வந்து இந்த ஹெட்செட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டில் வந்து பார்த்திங்கன்னா இது விரும்பாத ஆளே இல்லை.
ஓ,
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து வாக்கிங் போகிறாங்க, ஜாகிங் போகிறாங்க, ரன்னிங் போகிறாங்கன்னெலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹெட்செட் யூஸ் பண்ணுவாங்க.
ஆமாம். ம்.
ஸோ that வந்து அது வந்து கீழே விழாமல் இருக்கிறதுக்காக.
அதுவும் அதுவும் இதை பாருங்களேன், ரொம்ப காமெடியாக நல்லா பெருசாக இருக்குது.
இது வந்து ஹேண்ட்ஸ் ஃப்ரீ ஹெட்செட், இது ஸ்பீக்கர்ஸ் மாதிரி.
ம்.
ஸோ
காதோட பெருசாக இருக்குது.
<laughs> அது காதில் போட முடியாது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒர்க் ஸ்டேஷன்ஸ் மாதிரி. இப்போ நம்ம ஃபோன்ஸ் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா எப்படி இதை வந்து ரிப்பேர் பண்ணுவாங்கன்ற உடைய ஒர்க் ஸ்டேஷன்ஸ் இதெல்லாமே.
ஓகே, அந்த காலத்துலலாம் இப்படிலாம் இருக்குமான்னு ஒரு மாதிரி ஆச்சரியமாக இருக்குது ஸ்குவாட்.
ஸ்குவாட்ஸ், நம்ம வீடியோ பார்க்குற நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களை தேடி வரும்.
வந்து இந்த வின்டேஜ் பற்றி இந்த மாதிரி ஸ்பீக்கர்ஸ், டிவி, ஹெட்ஃபோன்ஸ், ஃபோன்ஸ் அந்த மாதிரி கேமிங் ஐட்டம் பற்றி இப்போ தெரியாது. ஆனால் என் அப்பா வந்து இந்த இடத்துக்கு, இந்த மியூசியமுக்கு கொண்டு வந்ததுனால எனக்கு இப்போ வந்து வின்டேஜ் ஸ்பீக்கர்ஸ் அது மாதிரி இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் பற்றி எனக்கு தெரியும். உங்களுக்கும் இந்த மாதிரி பார்க்கணுன்னா மறக்காமல் சாலோ மியூசியமுக்கு வந்துடுங்க ஃபின்லாண்டில் இருந்தால்.
எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வின்டேஜோட ஃபோன்ஸ் வந்து பார்க்கும்போது எனக்கு ஓல்டன் டேஸ் தான் ஞாபகம் வருது. ஏன்னா எனக்கு ஸ்டில் வந்து எனக்கு ஞாபகம் வருது என்ன பார்த்தீங்கன்னா, நான் வாங்கின ஒரு ஃபோன் 6600 நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அதுதான் என்னுடைய first smart phone and one of the price high of the smart phones வந்து அதுதான். கிட்டத்தட்ட எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, ஒரு 20,000 25,000 கொடுத்துட்டு அந்த ஃபோனை வாங்கினோம். அந்த லான்ச் ஆன பிறகு வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்கிற அண்ணா நகர் ஷோரூமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபோனை வாங்கினோம். கிட்டத்தட்ட சூப்பரான ஒரு ஃபோனு. அந்த ஃபோனை ரொம்ப நாள் வச்சுருந்தோம். ஏன்னா கேமராவோட குவாலிட்டியும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஜாய்ஸ்டிக்கு, அப்புறம் இந்த கீபோர்டு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. என்னால் வந்து இந்த மியூசியத்தில் வரும்போது என்னை வந்து ஓல்டன் டேஸ்க்கு வந்துட்டு போயிட்டு என்னால் அதை வந்து ரீவிசிட் பண்ணுற மாதிரி ஒரு இது இருந்துச்சு. ஸோ நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாலோ மியூசியத்துக்கு வாங்க. வந்துட்டு டிஃப்ரெண்ட்டான எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் வந்து இங்கே மனோஜ் சொன்ன வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரேடியோ, செகண்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா டிவி. டிவிலே வந்து பார்த்திங்கன்னா ஓல்டர் ஜென்ரேஷனில் இருந்த டிவி ப்ளஸ் வந்துட்டு ஹையர் ஜென்ரேஷன் இப்போ இருக்கிற ஸ்மார்ட் டிவிஸ் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே மியூசியத்தில் வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து மொபைல் ஃபோன்ஸ், அதுக்கப்புறம் லேண்ட்லைன் ஃபோன்ஸ். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மியூசியத்தில் இருக்குது. நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக வந்து இங்கே ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் அந்த ப்ராடக்ட்ஸை பார்க்கலாம். ஸோ இந்த ஜென்ரேஷன்ஸ் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ரீவிசிட் பண்ணுற மாதிரி ஒரு ஓல்டன் ஜென்ரேஷன்ஸ்க்கு வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு மியூசியமாக இங்கே க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இங்கே மியூசியத்தில் வந்து நான் சொல்ல மறந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஃப்ரீ. இதே வந்து நம்மளுக்கு வந்து பெரிய பசங்க பெரியவங்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து 6 யூரோஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து உங்கள் ஸ்பௌஸோ அன்எம்ப்ளாய்மெண்ட்டாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா 5 யூரோஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நான் சொல்லுவேன், இந்த 6 + 5ன்றது ஒரு ஒர்த்தான ஒரு காஸ்ட்டு தான் இந்த மியூசியத்துக்கு. ஏன் அப்படின்னா அவ்வளோ அழகாக வந்துட்டு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கிறாங்க. நான் இன்றைக்கி நானும் மனோஜும் ப்ளஸ் தருணும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மியூசியத்தில் வந்துட்டு பயங்கரமாக என்ஜாய் பண்ணோம். ஏன் அப்படின்னா வந்துட்டு ஓல்டன் மெமரிஸ் க்ரியேட் பண்ணுறதோட அதை நம்ம பார்க்குறது வந்து ஒரு பெரிய இது. ஏன்னா எல்லாமே ஒரே பிளேஸில் இருக்கிற ஒரே இடம் தான் இந்த சாலோ மியூசியம். ஏன்னா மற்ற இடத்துல எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. அண்ட் இது இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியல. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ மறக்காமல் சாலோ வாங்க.
அதுக்கப்புறமா இந்த இடத்த சுற்றி பார்த்துட்டு ஜாலியாக போங்க.
So stay tuned, like, share Bye.
and subscribe. Bye. அதுவும் மறக்காமல் உங்களோட தாட்ஸை வந்து கமெண்ட்டில் சொல்லிடுங்க. பாய்.